Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இர்ஃபானை வந்து பிரியாணி மேன் நீ தப்பு பண்ணிட்டு தப்பிச்சிருக்க, அதுக்கான ப்ரூஃப் சொன்னார். இர்ஃபானுக்கு யார் யார் ஆதரவாக இருந்தாங்கிறத ஹிடனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இர்ஃபான் வந்து பல அரசியல் முகங்களை காமிச்சிருக்காரு. ஸோ அது ஆளும் அதிகாரத்துக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அவங்க அதை பார்ப்பாங்கல்ல. ஸோ அதனால தான் அதை கிளியர் பண்ணணும், க்ளீன் பண்ணணும்னு சொல்லி இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை அனுபவிக்கிற ஒரு மனுஷன் உங்களால் நீங்கள் வந்த வாகனத்தில் ஒருத்தவங்க அடிச்சு காலியாக இருக்காங்க அப்படின்னா அது விபத்தனை கூடவே இருக்கட்டுமே, ஆனால் அடுத்த ஒரு 20 நாள் 10 நாள் 7 நாள் உங்களால் வீடியோ போட முடியுதுன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண மனுஷனால அதை பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் லைட் ஹார்ட்டட் பர்சன் தான் நான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கப்ப அவரால் அதை பண்ணிருக்கவே முடியாது. ஸோ ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி அவர் பண்ணுங்கிறாங்க. நம்ம ரெக்வஸ்ட்டாக இர்ஃபான் ப்ரோட்டே கேட்கலாம், உங்களை யாராவது கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க, கஷ்டப்படுத்துறாங்க, எக்ஸ்ட்ரீமான டாக்குமெண்ட்ஸ் இல்லை சைன் போர்டை வச்சு இல்லை ஏதாவது வீடியோ ப்ரூஃப் எடுத்து வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க உங்களை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். அவர் மனிதனாக வாழ்றாரானே எனக்கு தெரியலங்க. எனக்கு இதை சொல்ல கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் அவர் மனித வாழ்க்கையை வாழாமல் ஒரு ப்ராடக்ட் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. யார் எதை சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு திடீராப்புல தன்னோட மொத்த வாழ்க்கையும் டிஜிட்டலாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இது காசு வருது அப்படிங்கிறத தாண்டி இது வாழ்க்கையா, இது வியூஸ் போகிற கண்டென்ட், இதுவும் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும். ஒரு பெண் அப்படிங்கிறப்ப பொண்ணை வச்சு ஏதோ கலாய்க்கிறான்டாப்பா உள்ளே போயிடுவானுங்க. ஆம்பளைங்க முழுக்க மெஜாரிட்டி ஆனாதி சிந்தனை தானே இங்கே இருக்குது, கண்டிப்பாக உள்ளே போய் பார்த்துருவாங்க. ஸோ இது ஒரு வியூஸ் வர கண்டென்ட், அதுதான் நம்பர் 1 டெம்ப்ளேட். அதை தாண்டி அவங்க தப்பு செய்கிறாங்க, அதை நான் நிரூபிக்கிற மக்களுக்குங்கிறதெல்லாம் தேவையே இல்லாத வேலை. யூடியூப்லேயும் அரசியல் எப்போ வந்துச்சோ அதுலேருந்து விளங்காமல் போச்சு. ஃபினான்ஷியலாக அதிகார வர்க்கம் எல்லாம் சேர்ந்து சில வேலைகள்லாம் பண்ணுறாங்க, அது நமக்கு தெரியுது. ஸோ அதனால தான் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. நியாயமான விஷயங்கள் எடுத்து வைக்கிறப்ப கூட நீங்கள் இந்த மாதிரி கேஸ் போட்டு இது மாதிரி ரஷ் கொடுக்குறீங்க அப்படின்னா அது சரியாக இருக்காது, திருப்பி விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
யூடியூபர்ஸ்குள்ளேயே ஒரு இஷ்யூ ஆகி அதை மற்ற யூடியூபர்ஸ் எல்லாமே பேசுகிற மாதிரி ஒரு பேசும் பொருளாகவே ஆயிடுச்சு. ஸோ எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இப்போ?
கார்பரேட்லேருந்து தான் இதை ஆரம்பிக்கணும், அப்போ தான் புரியும்னு நினைக்கிறேன். இவங்களை தூக்கி இவங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், இவங்க மேலே சம்திங் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த நாம்ஸ் ஒத்து போகுதுன்னா தாராளமாக நீங்கள் கார்பரேட் கூட ஒத்து போய் இயங்குங்க, அது பிரச்சனையே கிடையாது. அதே சமயம் எங்களை மாதிரி அந்த கார்பரேட் கூட சேர்ந்து இயங்க விருப்பம் இல்லாத எங்களை நீங்கள் வந்து அந்த டீம் கார்பரேட் டீம் கூட சேர்ந்து அட்டாக் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்களும் எங்களை மாதிரி சாதாரண யூடியூப்ல தான் வளர்ந்து வந்திருக்கீங்க. ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அதுக்கு ரெடிங்கிறப்ப அந்த நாம்ஸ் ரெடிங்கிறப்ப சேர்ந்து அமைதியாக அந்த சைடு ஒர்க் பண்ணிட்டு இருங்க. நாங்கள் அதில் விருப்பம் இல்லாமல் ஒதுங்கி வேறு டைப்பில் ஃப்ரீடமாக இயங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து எங்கள் கூட அவங்க பேக்கப்பில் முட்டாதீங்கிறேன். முட்டினா எஸ் ஃபினான்ஷியலாக அதிகார வர்க்கம் எல்லாம் சேர்ந்து சில வேலைகள்லாம் பண்ணுறாங்க, அது நமக்கு தெரியுது. அதுக்கான இடமும் உங்க கொடுத்துட்றாங்க. வார்த்தைகள் இப்போ பிரியாணி மேலே நிறைய வார்த்தைகள் விட்டுட்டாப்புல. ஸோ அதனால தான் கேஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் பேலன்ஸாக சேஃபாக பேசுனீங்கன்னா அதுக்கான வழிகளே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த விஷயம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இது இப்படியே அணியாமல் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நியாயமான விஷயங்கள் எடுத்து வைக்கிறப்ப கூட நீங்கள் இந்த மாதிரி கேஸ் போட்டு இது மாதிரி ரஷ் கொடுக்குறீங்க அப்படின்னா அது சரியாக இருக்காது, திருப்பி விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஸோ இது எதனால ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறீங்க இப்போ நீங்கள் இவங்களுக்குள்ள?
அதுதான் அங்கே அரசியல் தான், வழக்கம் போல் அரசியல் தான். இப்போ ஏரியா ரெண்டு ஏரியாவை மக்கள் அடிச்சுட்டு பிரியறனா என்ன ரீசனாக இருக்கும்னா, ஜாதி இருக்கும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அந்த ஜாதி தீயை மூட்டி வரது எதுவாக இருக்கும்னா அரசியலாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் யூடியூப்லேயும் அரசியல் எப்போ வந்துச்சோ அதுலேருந்து விளங்காமல் போச்சு. ஸோ அதுதான் இப்போ நல்லா கவனிங்க, யார் அடிச்சுக்கிறா, எந்த சேனல் அடிச்சுக்கிறா, யாரும் யாரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு டீப்பாக பார்த்தீங்கனாலே தெரிஞ்சு போயிடும். இவங்க ஒரு ஐடியாலஜியில் இருப்பாங்க, ஃபேஸ் பண்ணுற ஒருத்தவங்க ஒரு ஐடியாலஜியில் இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேம் ஐடியாலஜியாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் பிரச்சனை. அரசியல் உள்ள யூடியூபர்ஸ்குள்ளே வந்தது தான், தமிழ் யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ள வந்தது தான் இந்த மாதிரி நச நச நடக்கிற விஷயங்களுக்கு காரணம்.
ஸோ உங்களையே ஒரு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணிருப்பாங்க, அது எல்லாத்துக்குமே வந்துட்டு பேச்சுவார்த்தைகளே முடிஞ்சு போயிடும். இப்போ இர்ஃபானா பண்ணும்போது ஏன் அது இவ்வளோ பெரிய பூம் ஆகுது, இவ்வளோ பெருசாக வெடிக்குது அந்த இடத்துல இப்போ?
எஸ், அதுதான். இர்ஃபானை வந்து பிரியாணி மேன் குறை சொன்னார், நீ தப்பு பண்ணிட்டு தப்பிச்சிருக்க, இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு சேஃபாக வாழ்ந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி குறை தான் சொன்னார். அதுக்கான ப்ரூஃப் சொன்னார், இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் நீ இதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சப்போர்ட் இல்லாமல் இது நடக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஒரு தனி மனுஷனால எப்படி இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டு இவ்வளோ கூலாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி அவர் இர்ஃபானுக்கு யார் யார் ஆதரவாக இருந்தாங்கிறத ஹிடனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு அந்த பல்ஸ் இருக்குது, விஷயத்தை வந்து நம்ம ஓப்பனாக சொல்லாட்டியுமே கொக்கி மாதிரி போட்டுட்டா மக்களுக்கு புரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டாரு. ஸோ அது அதிகாரம், ஆளும் அதிகாரத்துக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அவங்க அதை பார்ப்பாங்கல்ல. ஏன்னா இர்ஃபான் இப்போ எனக்கு என்ன ஒருத்தவங்க அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா என்னால் பெருசாக பாதிப்பு இல்லை, 5 to 6 லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் இர்ஃபானுக்கு 40 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அந்த 40 லட்சம் பேர்கிட்ட இர்ஃபான் வந்து பல அரசியல் முகங்களை காமிச்சிருக்காரு. ஸோ அப்போ அந்த இர்ஃபான் தவறானவர்னு சொல்கிறப்ப அவங்க இன்டர்வியூ எடுத்த நபர்களுமே தவறானவங்க மாதிரி ஆகி போயிடும் அது. ஸோ அதனால தான் அதை கிளியர் பண்ணணும், க்ளீன் பண்ணணும்னு சொல்லி இந்த வேலையை பண்ணியிருக்காங்க.
ஸோ உங்களோட பார்வையில் இர்ஃபான் இது பிரியாணி மேனோட பேசுனதாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி மேன் பேசின விஷயமா இருக்கட்டும், அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இப்போ?
ஒரு குற்றத்தை சொல்ல வராருங்க, இவர் தவறான நபர் அப்படின்னு சொல்ல வராப்புல. ஆனால் அப்படி சொல்கிறப்ப அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது, அவரோட ரியாக்ஷன் தவறாக இருக்குது. நான் நிறைய பேர் பேசினப்ப எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, பிடிக்க மாட்டேது அப்படிங்கிறாங்க. தமிழில் பார்த்தாலும் எரிச்சலாக இருக்குங்கிறாங்க. எனக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அப்படி டிசைன் இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அவரோட தமிழில் கிளிக் பண்ணி ஒருத்தன் வீடியோ பார்க்க வரானா அவனை நீங்கள் நிறைவுபடுத்தி அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா பிடிக்கும். இவன் பார்க்க ஒரு மாதிரி இருப்பான், நல்லா பேசுவான், பார்க்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் நச நசன்னு ஏதாவது வேலை பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இரிட்டேட்டிங்கான விஷயங்கள் ஏதாவது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவன் ஒரு ஜட்மெண்ட்டோட வெளில போவான். இப்போ இன்னும் ஃப்ரெண்டு பார்க்க போனால் இவன் அப்பா அவன் ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான்டா, ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பான் மாதிரி ஆயிரும். ஸோ அவருக்கு <clears throat> content வெயிட்டாக எதுவுமே கிடைக்கல. ஸோ சர்வே மோடுக்கு வரணும். அப்போ என்ன பண்ணுறேன்னா யூடியூப்ல இல்லை முகம் தெரிஞ்ச இன்ஃப்ளூயன்சர் வந்து அட்டாக் பண்ணுறாரு, அவங்க தப்பானவங்கன்னு சொல்லி நிரூபிக்கிறாப்புல, அது மூலமாக வியூஸ் பார்க்குறாரு. ஸோ அதை தொடர்ச்சியாக அவர் பண்ணிட்டு வர்றப்ப இந்த இந்த பல பேர் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணி திருப்பி அடிப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுதான் நீங்கள் இறங்குனீங்கன்னா அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். டக்குன்னு நான் செத்துறேங்கிறதெல்லாம் சொல்யூஷனே கிடையாது.
இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இர்ஃபானோட பின்புலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு இருக்கு, இவ்வளோ ஸ்ட்ராங்கா? ஏன்னா அவரும் ஓப்பனாக பேசுறாரு, எல்லாமே சொல்றாரு. அது முக்கியமாக அந்த தற்கூரின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்றாரு, தற்கூரி மேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே வந்து அந்த பிரியாணி மேனுக்கு பதிலா தற்கூரி மேன்றதையே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க இவர் சொன்னதுக்கப்புறம். ஸோ அவரோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது யூடியூப்ல எந்த அளவுக்கு இருக்கு இப்போ?
அவர் பயங்கரமான இன்ஃப்ளூயன்சர்லாம் கிடையாதுங்க. மீன்ஸ் ஸ்டார்டிங்கில் அவர் சர்வே மோட்ல இருந்து தான் பார்த்துருக்காங்க, அதனால தான் மக்கள் அவர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்ஸ் அவர் இந்த கார்பரேட் மோடுக்கு போனதுக்கப்புறம் பயங்கரமாக ட்ராவல் பண்ணுறாரு, சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் செய்ய முடியாத விஷயங்களை ரொம்ப அசால்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறப்ப அவர் அதுக்கு புரிஞ்சு போயிட்டாரு, நல்லா தான் இருக்கு. ஆனால் அவர் என்னை பொறுத்தவரைக்கும் நான் முழுசாக நம்புறேன், அவர் மனசுல நினைக்கிற விஷயங்களை அவரால் பண்ண முடியல. நான் தப்புன்னு நினைச்சாலும் நான் தப்பாக தான் இருக்கேன் அப்படின்னாலுமே அதை சொல்ல முடியாது அவரால். இல்லை நான் சரின்னு நினைச்சாலும் அவர் சொல்ல முடியாது. ஓப்பனப்பாக அவரால் இருக்க முடியாது. என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவர் செஞ்சாகணும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் மேரேஜ் ஆகி இந்த ஒரு 8 மாதத்துக்குள்ள இவ்வளோ ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிற ஒரு மனுஷன் லிட்டரலி ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது விபத்துங்கிறது எதிர்பாராம நடக்கிறது தான். ஆனால் ஸ்டில் அதோட உணர்வு, குற்ற உணர்ச்சிங்கிறது சிக்கலாக இருக்குமா இல்லையாங்க? சில பேர் நம்ம இழந்துட்டாலே ஒரு மாதம் 1.5 மாதம் நம்மளால இயங்க முடியாது. அது இயற்கை மரணமாக இருந்தால் கூட இயங்க முடியாது நம்மளால. ஸோ உங்களால் நீங்கள் வந்த வாகனத்தில் ஒருத்தவங்க அடித்து காலியாக இருக்காங்க அப்படின்னா அது விபத்துனா கூடவே இருக்கட்டுமே. ஆனால் அடுத்த ஒரு 20 நாள் 10 நாள் 7 நாள் உங்களால் வீடியோ போட முடியுதுன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண மனுஷனால அதை பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் லைட் ஹார்ட்டட் பர்சன் தான் நான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கப்ப அவரால் அதை பண்ணிருக்கவே முடியாது. ஸோ ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி அவர் பண்ணுங்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு மனுஷன் இவ்வளோ இயல்பாக இருக்க முடியுமா? முடியாது. மைண்ட் ஃபக் ஆயிடுவோம் நம்ம. ஸோ நம்ம ரெக்வஸ்ட்டாக இர்ஃபான் ப்ரோட்டே கேட்கலாம், உங்களை யாராவது கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க, கஷ்டப்படுத்துறாங்க, எக்ஸ்ட்ரீமான டாக்குமெண்ட்ஸ் இல்லை சைன் போர்டை வச்சு இல்லை ஏதாவது வீடியோ ப்ரூஃப் எடுத்து வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க உங்களை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம்.
ஏன்னா நிறையா யூடியூபர்ஸ் வந்து ஒரு வாரம் பிரேக் எடுத்து வீடியோ பண்ணவங்க இருக்காங்க, ஒரு மாதம் ஒரு வருஷம் வந்து பிரேக் எடுத்து வீடியோ பண்ணுற ஆட்களும் இருப்பாங்க. எப்படி இவரால் டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ண முடியுது அப்படிங்கிறது?
எஸ், அவர் மனிதனாக வாழ்றாரானே எனக்கு தெரிலங்க. எனக்கு இதை சொல்ல கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் எல்லா சேனலும் சொல்லிட்டு இருக்கேன். அவர் மனித வாழ்க்கையை வாழாமல் ஒரு ப்ராடக்ட் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. யார் எதை சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு திடீராப்புல தன்னோட மொத்த வாழ்க்கையும் டிஜிட்டலாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இது காசு வருது அப்படிங்கிறத தாண்டி இது வாழ்க்கையா? டிஜிட்டலாக தன்னோட ஒவ்வொரு செயலையும் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறது வாழ்க்கையா?
ஸோ அந்த ஜெண்டர் ரிவீல் வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஏன்னா அவருக்கே தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ படிச்சிருக்காரு, ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, இந்தியாவுக்குள்ள இவ்வளோ சர்வே பண்ணியிருக்காருன்றப்போ இது இந்தியாவில் வந்து அஃபென்ஸ், இது பண்ணக்கூடாதுன்ற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதே மீறி அப்படியே பண்றாரு அப்படின்றது
எனக்கு என்ன சிக்கலாக இருக்குது, புரிய மாட்டேங்குது அப்படின்னா அவர் ஒரு மனுஷனை தற்கொலைன்னு சொல்கிறாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலுமே பெருசாக எழுதி ஒட்டியிருப்பாங்க, இதை பண்ணீங்கன்னா காலி, இதை பண்ணவே கூடாது, இது பாவ செயலுங்கிற மாதிரி லிட்டரலி சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்போ யார் தற்குறி? எனக்கு ஒன்றுமே புரியல. நீ இந்த வேலையை பண்ணிட்டு ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு அதுக்கும் நியாயம் பேசுகிற மாதிரி பேசிட்டு நீ மற்றவனை தற்குறிங்கிறன்னா எனக்கு புரியல. ஸோ இது ரொம்ப ரொம்ப மோசமான செயல், இது பண்ணக்கூடாது. பண்ணது கூட மன்னிப்பு கேட்டலாம், அதை நியாயப்படுத்துறா இருப்பாங்க. ஏதோ ஒரு வீடியோவில், அந்த ரிப்ளை வீடியோவில் இது அழகான விஷயங்கிறாரு. யாருக்கு அழகான விஷயம்? அப்போ இந்திய அரசியல் சட்டத்தில் உள்ளவங்களாம் முட்டாளா? அந்த அழகான விஷயத்தை மறைக்கிறாங்களா அவங்க இந்தியாவில்? தற்குறி நீங்கள் ஒருத்தவங்க சொல்றீங்கன்னா நீங்கள் முதல்ல தற்குறியாக இல்லாமல் இருக்கணும். அதை நீங்கள் டீப் ரிசர்ச் பண்ணணும். அவர் லைட்டாக குட்டி தற்குறி மாதிரி தான் இருக்காரு.
இது எப்போ மாறும்னு நினைக்கிறேன்? யூடியூபர் உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாறுமா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி?
இது ஹார்டாக சொல்லணும்னா அரசியல் கட்சி அரசியல் மாற்றம் வந்துச்சுன்னா மாறும். ஆனால் நமக்கு அந்த மாற்றம் தேவையில்லை. அப்படி பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட்டில் இயங்குற அளவுக்கு நீயும் நானும் கிடையாது. இப்போ நீ அவங்க சப்போர்ட்டில் இயங்கலாம். ஆனால் நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ ஆரம்பிக்கிறப்ப இந்த பார்ட்டி நமக்கு சப்போர்ட் பண்ண போதும் நினச்சி நம்பி ஆரம்பிச்ச, அப்படி இருக்காதுன்னு நான் நம்புறேன். நீ ஒன்றை நம்பி தான் ஆரம்பிச்சிருப்பான்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி உன்னை பற்றின நம்பிக்கை உனக்கு இருக்குன்னா அதே நம்பிக்கையோட நானும் ஆரம்பிச்சேன். வேறு வேறு ஐடியாலஜியில் பிரிஞ்சு போயிருக்கும். ஒரு 2-3 மாதம் இல்லாட்டியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை எல்லா தமிழ் கம்யூனிட்டி யூடியூபர்ஸும் ஒரு மீட்டப் வைக்கலாம், பேசலாம், சிரிக்கலாம். மச்சான் அந்த பார்ட்லேருந்து எனக்கு இந்த இன்புட் கொடுக்குறான்டா, மச்சான் ஆமாடா எனக்கு இந்த பார்ட்லேருந்து இந்த இன்புட் கொடுக்குறான்டா, இப்பெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களா நம்மளை வச்சு அப்படின்னு நம்ம பேசலாங்கிறனா. அப்படி பேசி ஃபன் பண்ணிட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி நம்மளை யூஸ் பண்ணுதுன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி யூஸ் பண்ணி வளர்ந்து போகலாம்னு நான் சொல்கிறேன்.
பட் ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க வீட்டு சைடில் என்ன ப்ரெஷர் இருக்கோ, இல்லை அவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்குதல் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லை. இப்போ இர்ஃபானுக்கே நம்ம வந்துட்டு ஒரு கார்பரேட்டுக்கு கீழே இறங்கி வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க, இல்ல பணம் கொடுக்குறாங்களா, இல்ல மிரட்டல்கள் வருதா, இல்ல எதனால அவர் இப்படி வந்து அதுக்கு இணைஞ்சு போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லை இப்போ.
சைன் தாங்க எப்பவுமே அக்ரிமெண்ட் சைன். உங்கள் கையெழுத்து நீங்கள் போகிறீங்க, அதான் வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, கையெழுத்து போகிறவ பார்த்து போடு, அவ்வளோ ஈஸியாக எங்கேயும் கையெழுத்து போடாத அப்படிம்பாங்க. ஸோ அந்த விஷயம் தான். மற்றபடி வேறு எதுவாக இருந்தாலும் கையெழுத்து இல்லாமல் வேறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். சட்டத்திட்டங்கள் அதுக்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் கையெழுத்து போடுறீங்கிறப்ப உங்கள் கையெழுத்தை நீங்கள் தான் போடுறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு மேலே இருக்க நாம்ஸுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஸோ அதில் ஏதாவது லாக் ஆயிருக்கலாம், வேறு வழி கிடையாது.
ஸோ இது இப்போ ஆக்சுவலாக இப்போ இருக்க யூடியூபர்ஸாக இருக்கட்டும், நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய விமர்சனங்கள் பண்றாங்க, நிறைய இது பண்றாங்க. ஆனா குறிப்பிட்ட ஒரு சில யூடியூபர்ஸை மட்டும் மொத்தமா ஒரு கம்யூனிட்டியா சேர்ந்து அடிக்கிறாங்கல்ல, ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
அது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ரெண்டாவது நம்ம எல்லாரும் யூடியூப் கம்யூனிட்டி தான். நீங்கள் சேர்ந்து அடிக்கிறீங்களோ தனியாக அடிக்கிறீங்களோ அது பிரச்சனையே கிடையாது. அது நீங்கள் பார்க்குற வீடியோ கேட்டகரி பொறுத்து இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது தான். நீங்கள் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை சொல்கிறீங்கன்னா அவன் என்ன தப்பு செய்கிறாங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள், கண்ணியமாக சொல்லலாம்ல. நீங்கள் கண்ணியமான மனுஷனாக தான் கண்ணியமாக சொல்லலாம். உங்களுக்குள்ள அழுக்கு தான் இருக்குது, மோசமான சிந்தனை தான் இருக்குது, தாட் ப்ராசஸ் தான் இருக்குன்னா அந்த வார்த்தைகள் தான் வாய் வழியாக வெளில வரும். அது நீங்கள் என்ன நியாயமான விஷயம், அவன் தப்பாக இருக்காங்கிற விஷயத்தை கூட நீங்கள் கரெக்டாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதை விட அசிங்கமாக சொல்கிறீங்க.
ஏன்னா அவர் சைட்ல இருந்து வர்றது என்னன்னா, எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதா பிரியாணி மேனோட.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஏன்னா அவருமே சரியாக வரல, நிறைய தவறுகள் பண்ணியிருக்காரு, வார்த்தைகளை விட்டுருக்காரு, எல்லாரையுமே அட்டாக் பண்ணியிருக்காரு, எல்லாரையுமே அட்டாக் பண்ணி வச்சிருக்காப்புல. அதுவும் மோசமாக ட்ரோல் பண்ணால் பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கணுங்க. நம்மளுமே இப்போ என்ன ட்ரோல் பண்ணால் நானும் பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான ட்ரோல். அட்டாக் பண்ணலாம் எல்லாரையும் பயங்கரமாக. இப்போ கூட நான் போய் உட்காந்து எல்லா யூடியூப்ஸும் அட்டாக் பண்ணி ஒரு ஹாஃப் அன் வீடியோ போட முடியும். எதுக்கு வியூஸ் போகும், எதுக்கு? அது எல்லாராலையும் பண்ண முடியும். ஆனால் பார்க்குறவங்களும் ஃபன் பண்ணக்கூடிய வகையில் இருந்தாலும் கரெக்ட். அவர் அப்படி பண்ணல, எல்லாத்தையும் ஹார்ட் அட்டாக் பண்ணிட்டு எனக்கு யாருமே சப்போர்ட் வர மாட்டாங்கன்னா யாருமே வர மாட்டாங்க.
ஸோ இந்த tailor அக்கான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அதை நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? அவங்கள பத்தி பேசுறதா இருக்கட்டும், ஒரு பெண்ணோட ஸ்ட்ரக்சரை வந்து பேஸ் பண்ணி அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணி தான் வியூஸ் வாங்குறாங்க, இந்த மாதிரி பண்ணி தான் ஃபாலோவர்ஸ் ஏத்துறாங்கன்னு சொல்லி அவர் வெளிப்படையா சொன்னது அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்கும்போது?
இது வியூஸ் போகிற கண்டென்ட், இதுவும் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும். ஒரு பெண் அப்படிங்கிறப்ப பொண்ணை வச்சு ஏதோ கலாய்க்கிறான்டாப்பா உள்ளே போயிடுவானுங்க. ஆம்பளைங்க முழுக்க மெஜாரிட்டி ஆனாதி சிந்தனை தானே இங்கே இருக்குது, கண்டிப்பாக உள்ளே போய் பார்த்துருவாங்க. ஸோ இது ஒரு வியூஸ் வர கண்டென்ட், அதுதான் நம்பர் 1 டெம்ப்ளேட். அதை தாண்டி அவங்க தப்பு செய்கிறாங்க, அதை நான் நிரூபிக்கிற மக்களுக்குங்கிறதெல்லாம் தேவையே இல்லாத வேலை. இவங்க தான் தப்பு செய்கிறாங்களா, வேறு யாருமே தப்பு செய்யலையா? மொத்த உலகமே தவறுகளில் தான் இயங்கிட்டு இருக்கு. தவறு செய்கிற மனிதர்கள் மேலே இருக்கனால தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு, அவங்க தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது புரியாமல் நீங்கள் யாரை உங்களால் அடிக்க முடியுமோ, யார் உங்களுக்கு அப்ரோச்சபிளோ, யார் வீக்கோ அவங்கள அடிச்சு நீங்கள் வீடியோ போட்டு வியூஸ் பண்ணுறதுங்கிறது அது ஈஸியான விஷயம். அதை பண்ணிட்டு திருப்பி அடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீக்காக இருக்காங்க, அவங்களால பதில் சொல்ல முடியலங்கிறப்ப அந்த ஐடியாலஜி உள்ள இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்களுக்காக நின்று பேசுவாங்க தான்.
ஸோ இதுக்கப்புறம் யூடியூப், அதாவது யூடியூப்ன்றது ஆரம்பத்துல எல்லாருக்குமே வந்து ஒரு கருவிகோலா இருக்கும். அதாவது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் அப்படிங்கிறது ஓகே, இது மூலியமா நம்ம ஏதோ ஒரு திறமையை காமிச்சு நம்ம மேல வந்துடலாம், யாரோட சப்போர்ட்டிவ் இல்லாமன்றது.
எஸ்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ் மத்தியில இந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க? இப்போ இவங்களுக்குள்ளே எப்படி பிரச்சனைனா இவங்க எல்லாமே நம்ம எப்படி உள்ள போறது? ஸோ யாரு நம்ம வளர்ந்துட்டோம்னா அப்ப இவங்களே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
எஸ்,
ஏன்னா மீடியால சினிமாக்குள்ள போனால் தான் சினிமாக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்கும், நெப்போட்டிசம் இருக்கும், அது இதுன்னு சொல்லி நம்ம அடிப்பாங்க. யூடியூப்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம போனா அதே யூடியூபர்ஸ் அதே தான் நமக்கு பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடாது அப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும்.
வந்துருங்க. பசங்களுக்குலாம் பயம் இருக்குது. இப்போ நான் சென்ஸ் பண்ணுறேன், நான் ஒரு 5-6 வருஷமாக இருக்கேன்ல. ஸோ அப்போ என்கிட்டலாம் பேசுவாங்க, சில பேர் ஐடியாலாம் கேட்பாங்க. அப்போ ஒரு பயம் இருக்குது. ஈவன் அவங்க பொலிட்டிக்கல் விஷயங்களே பேசலை அப்படின்னாலுமே, அரசியலோ இல்லை சோசியல் இஷ்யூ பற்றி எதுவுமே பேசாத ஒரு நபராக இருந்தாலுமே, ஆனால் நான் இது மாதிரிலாம் இந்த ட்ராக்ல வரேன் அப்படின்னா நான் என்ன ஐடியாலஜி நபர்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்களான்னா கண்டிப்பாக ஆசைப்படுவாங்க. தம்பி உன்னை யாருன்னு தெரிஞ்சு தான் உன்னை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்படி மாறி போச்சு, அந்த அளவுக்கு டாக்ஸிக்காக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த நீங்கள் வளர்ந்து வர எல்லாருமே ஈவன் உங்கள்கிட்ட பியூர் அண்ட் பியூர் கோர் திறமை இருந்தாலுமே நீங்கள் இந்த டாக்ஸிக்குள்ளே பூந்து அந்த லேயரை ஃபேஸ் பண்ணி தான் கிராஸ் பண்ணி போக முடியும்.
ஸோ இப்போ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி ப்ரோ, இந்த பிரியாணி மேன் A2D இப்போ இர்ஃபான், ஸோ இவங்களோட அந்த ட்ரையாங்கிள் அந்த ஒரு ஸ்டோரி இப்போ வந்து இது எப்போ முடியும், எப்படி முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க இப்போ?
இது இப்போ அவர் கேஸ் அவர் ரிலீஸ் ஆகணும், அதுதான் நம்பர் 1. ஏன்னா இருக்கிறதுலே அவர் தான் ரொம்ப சிக்கலில் இருக்கார். மற்றவங்களாம் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, என்ன தான் பண்ணாலும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும். அவர் வீட்டில் இல்லை, தனியாக இருக்கார். அவருக்கு இது ஒரு புது வேர்ல்டு, அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறதெல்லாம். ஸோ அவர் அதை தாண்டி வரணும். வந்ததுக்கப்புறம் ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணணும் யூடியூப்ல. அதுக்கப்புறம் வீடியோ பண்ணல அப்படிங்கிறதுலாம் வேறு. ஆனால் ஒரு வீடியோ பண்ணணும். அது நான் எல்லா சேனலும் சொல்கிறது தான், இர்ஃபான் ப்ரோவே அவர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணணும். ஆமாம், எங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி ஆச்சு, இப்போ நாங்கள் கூல் தான் அப்படின்னு சொல்லணும். அதான் சரியான ஹாப்பி எண்டிங்.
ஏன்னா இப்போ அவர் ஆல்ரெடி சூசைட் பண்றேன்னு சொல்லிட்டு தான் இப்போ உள்ள கூட்டு போயிருக்காங்க. அங்க பேச்சு துணைக்கு யார் இருப்பாங்களா என்ன, அவரோட மனநிலை எப்படி இருக்கும் என்னன்றது தெரியாது. ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, பிரியாணி மேன் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, இல்ல அவர் எப்படி இருக்காங்கன்ற சொல்லி அவங்க ஃபேமிலி சைட்ல எந்த அப்டேட்டும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. வீடியோஸுமே ஒரு சில வீடியோஸ் டெலிட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அவர் இப்போ எப்படி இருக்காரு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு இப்போ?
எதுவுமே தெரியாதுங்க. பிரச்சனை பெருசாதுங்கிறப்ப இதை தான் பண்ணுவாங்க. எந்த விஷயங்களும் வெளில வராது. கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, எல்லாம் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கான டைம், அதுக்கான டைம் தான் இது. இதுவும் நல்ல விஷயம் தான். அவர் எங்கே இருக்கான்னு தெரிஞ்ச கேமரா தூக்கிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. அவங்க அம்மா கிட்ட மயக்க நீட்டுவாங்க. ஏதோ ஒரு எமோஷனல் ட்ரிகர், அவங்க அம்மா ஏதாவது ஒரு வார்த்தை விட்டா கூட அதுவுமே ரிவர்ஸ் ஆயிரும். அதனால எல்லாரும் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க.
ஸோ இப்போ வீடியோ டெலிட் பண்ணது அவர் சைடா இருக்குமா இல்ல ஆப்போசிட் சைட்ல இருந்து டெலிட் பண்ண வச்சிருப்பாங்களா இப்போ?
அவர் சைலேருந்து கூட மீன்ஸ் அவரை ரியலைஸ் பண்ணி உடனே நான் அழிக்கிறேன்னு கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு சிக்கலாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஸோ இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை கூலா முடியும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, எனக்கு புரியுது, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதுக்கு மேலே வீடியோலாம் என்னன்னு சொல்லி அழிச்சிருப்பார் அவர்.
ஓகே ஓகே ப்ரோ, நன்றி bro, thank you so much, thank you.
நன்றி நன்றி நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.